யார் யாருக்கு போச்சோ போயிடுச்சு, வீட்டுல வந்து அள்ளிட்டு போயிட்டான். அதனால வெளியூர் போனா கூட போயிட்டு வந்து ரெண்டு நாள் கழிச்சு ஸ்டேட்டஸ் வைங்க, சாதகம் பாதகமாயிரும்.
சிறப்பு அம்மா, மிகவும் சிறப்பு. யதார்த்தமான அந்த உண்மைகள் தான். ஆஹ் சிறப்பான வந்து கருத்துக்கள். ஏனென்றால் இவ்வளவு வந்து பாதகங்கள் வந்து செய்கிறதே இந்த ஊடகம், இதை வந்து புரிஞ்சிக்காம நம்ம வந்து சாதகமேனு சொல்லிட்டுமே அப்படின்னு சில வருத்தங்கள் அம்மாவுக்கு இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆஹ் நானும் இப்ப வந்து இந்த பக்கம் வந்துட்டேன். அம்மாவுடைய பேச்சு கேட்டு இப்ப இந்த பக்கம் ஒரு தெளிவுக்கு நான் வந்துட்டேன். ஏனென்றால் இரண்டு பக்கமும் இப்படி இப்படி வந்து கயிறு ஊசல் ஆடுவது போல இப்படி இப்படி ஆடிட்டு தான் நான் இருக்கணும் உரைகள் நிறைவு பெற வரைக்கும். அப்போ நிறைய விடயங்கள் பாதகம் சாதகமா சாதக சாதகம் பாக்குறதுலயே நமக்கு வந்து ப பல சா இதெல்லாம் நடக்கிறது, பாதகங்கள்லாம் நடக்கிறது, அஹ் சாதகத்திலே பல பாதகங்கள் நடக்கிறதே அப்படின்னு சொல்லிட்டு தொடங்கி மிக அழகா வந்து இந்த டீ கடை பெஞ்சுன்னு சொல்லி சொல்லுவோம். அந்த காலையில வந்து கணவர் டீ கடைக்கு போயிட்டு, அங்க டீ கடைக்கு போனா சும்மா டீ குடிச்சிட்டு இருப்பாங்க. அங்க ரெண்டு பேரு வந்து அவங்க அப்படி இப்படின்னு பேசிப்பாங்க. அந்த தலைப்பு தலையங்க செய்தியை பார்த்து அவங்க சில செய்திகளை வந்து அதுல வந்து சேர்ப்பாங்க. சேர்த்து இப்படி எல்லாம் வந்து ஆஹ் போகும். இப்போ அந்த ஒரு நொடி அப்படின்னு சொல்லிட்டு அமிர்தம் மாமா சொன்னாங்க. அந்த ஒரு நொடியில வந்து நம்ம எவ்வளவு வந்து இந்த உலகம் வந்து முன்னேறி கொண்டிருக்கிறது, ஆஹ் இந்த ஊடகங்கள் அதுக்கு வந்து ஆஹ் ஆகச்சிறந்த ஒரு வந்து ஒரு சாதகமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு நம்ம அம்மா என்ன சொன்னாங்க, அந்த ஒரு நொடி மற்ற நொடியை தூண்டி விடுகிறது. இப்போ ஒண்ணு பாக்குறோம், அதை பார்க்கும்போது அதை மேல தள்ளி விடுறோம். கொஞ்சம் அவங்க சொல்லுவாங்க, கொஞ்சம் மறக்காம மேல தள்ளி விடாத கொஞ்சம் பாருங்க, இது வந்து காணொலி முடியிற வரைக்கும் ஆஹ் பாருங்க, உங்களுடைய விருப்பத்தை தெரிவிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஹா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அடுத்த பக்கம் போகுவோம். அப்ப அடுத்த பக்கம் போகும்போது அப்ப நாம் தேட செய்தி தேட போன செய்தி ஒன்று, அது வேறொரு தேவையில்லாத செய்தியை நமக்கு வந்து நம்மை கொன்று ஆஹ் அதை மீண்டுமாய் வந்து என்ன பண்ணுகிறது, நம்ம வாழ்க்கையை அது என்ன பண்ணுகிறது, வென்று விடுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் தேவையானதை வந்து நம்ம தேட போய் தேவையில்லாததை நம்ம கையில வாங்கிக்கிட்டு நமக்கு தேவையானதை கை நழுவி போய் விடுகிறது. இது வந்து நமக்கு வந்து பாதகம் இல்லையா அப்படின்னு சொன்னீங்க. இன்றைக்கு ஊடகங்கள் வாயிலாக பல கொடுமைகள், குறிப்பா சொல்ல போனா நமது பாலியல் வன்கொடுமை. இப்போ ஒரு மாணவிகளுக்கு ஒரு ஆபத்து நேர்கிறது என்றால் அந்த பத்து தொண்ணூத்தொன்னுக்கு வந்து நீங்கள் வந்து அழைத்து பேசலாம் அப்படின்ற அந்த ஒரு தகவலையும் அம்மா வந்து சொல்லியிருக்காங்க.
பத்து தொண்ணூத்தி எட்டுமா, பத்து தொண்ணூத்தி எட்டு.
பதினான்கு வயது பெண், தொண்ணூத்தி எட்டு, மன்னிக்கணும், ஆஹ் மன்னிக்கணும்,
குழந்தைகள்ட்ட சொல்லும்போது எட்டு ஒன்பது பத்து என்று சொல்லும்போது மனநலத்திற்கு எளிதாக இருக்கும்.
சரிங்க. இப்போ பதினான்கு வயது, பதினான்கு வயது இல்லை, இப்போ ஒரு ஏழாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி, ஏழாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிக்கு எத்தனை வயது? பன்னிரெண்டு வயது. அன்றைய காலத்துல கண்ணகிக்கு ப பன்னிரெண்டு வயது. இன்றைக்கு வந்து அந்த பன்னிரெண்டு வயதுக்கு முன்பாகவே இன்றைய கால பெண்கள் வந்து பெண் பிள்ளைகள் வந்து பத்து வயதிலே வந்து பூ பெய்து விடுகிறார்கள். ஆஹ் அந்த பதினான்கு வயதுல அவர்கள் வந்து இந்த பள்ளி அந்த மழலை பருவம் மாறாத இருக்கின்ற அந்த கா காலகட்டத்துல அந்த மழலையை இன்னொரு மழலையை வந்து அஹ் சுமக்குவதற்கு சுமப்பதற்கு இந்த ஊடகம் வந்து ஒரு சா பாதகத்தை விளைவிக்கிறது. இது எதனால வருகிறது? இரண்டு வயது குழந்தை, ஒன்றரை வயது குழந்தை கைபேசியை கொடுத்தால்தான் நான் உணவே அருந்துவேன் என்கிறது. இன்றைக்கு அந்த கைபேசியினாலே அந்த குழந்தை வந்து எதிர்காலமே வந்து ஒரு சூனியம் வைத்தது போல ஆகிவிட்ட பல குழந்தைகளுடைய நிலைகளை வந்து நாம் பார்க்கின்றோம். ஒரு காலத்துல நம்மெல்லாம் புத்தகங்களை வாங்கி வாங்கி வந்து என்ன பண்ணுவோம், படிப்போம், நல்ல தகவல்களை அறிந்து கொண்டோம். இன்றைக்கு கைபேசியில படித்து தேடி படிக்கின்றோம். கூகுள்ன்றாங்க, இப்படி அதுல போய் நம்ம தேடுறோம். அதுல நம்ம தேடுற அந்த புத்தகம் அது வேற ஒரு மாதிரி வருது. நம்ம தேடுற நம்ம தேடி போன புத்தகம் அந்த அட்டைப்பட கவர்ச்சிகரமா இருந்தாவே அதை மறைச்சு மறைச்சு வச்சு வந்து படித்தோம். ஏனென்றால் அது தவறு என்பதை இந்த ஆஹ் ஊடகம் இல்லாத நமது உறவுகள் வந்து அதை நமக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். ஆனால் ஊடகம் வந்து அதை சொல்லிக் கொடுக்காது. இது ஆபாசமானது, இது கவர்ச்சிகரமானது என்று ஊடகம் சொல்லித்தராது. அம்மா சொன்னாங்க, இந்த இடத்துல அடிக்கோடிட்டு சொன்னாங்க. அதாவது வந்து நமக்கு வந்து அது என்ன பண்ணுது, நமக்கு வந்து ஆஹ் கற்றுத் தருகிறத ஒழிய அது மனப்பக்குவத்தை நமக்கு தரவில்லை. அது நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆனால் நம்ம மனப்பக்குவத்தை அதை என்ன பண்ணல, கொடுக்கல. அப்புறம் நிறைய கிளப்பு அப்படி இப்படிலாம் சொல்லி சொன்னாங்க. ஆஹ் குடும்பத்தை வந்து நம்ம குத்துவிளக்கா இருந்து நம்ம பார்க்கணும். அதுல வந்து நம்ம வந்து நம்மளுடைய கடமைகளை வந்து அதுல செய்யணும். நிறைய புத்தகங்களை படிக்கணும். அதுலதான் வந்து நமக்கு வந்து நிறைய வந்து தகவல்களை நம்ம வந்து இந்த ஆஹ் சாதகம் பாதகம் அடையாத வந்து ஒரு நல்ல நிலைக்கு வந்து நம்ம வந்து போகணும் அப்படின்னா இந்த இது மாதிரியான நம்மளுடைய செயல்களை வந்து நம்ம வந்து செய்யணும். ஆனா இந்த ஊடகங்கள் நமக்கு கற்றுத்தருகிறது, நமக்கு மனப்பக்குவத்தை தரவில்லை. ஒரு தோல்வி வருகிறது என்றால் நம்ம வந்து ஒரு புத்தகத்தை படிக்கின்றோம். அந்த புத்தகம் வந்து அந்த புத்தகத்துல நிறைய பொன்மொழிகள் இருக்கிறது. அதை படிக்கும் போது நம்ம மனம் உத்வேகம் அடைகிறது, ஆஹ் புது தெம்பு நமக்கு பாய்கிறது. அதை நாம் அந்த ஒரு ஒரு தேடலுக்காக நாம் போகும்போது அங்கே வேறு ஒன்று கருத்து நம்மை வந்து தாக்குகிறது, அதில மூழ்கி விடுகின்றோம். இது வந்து தவறு என்று அந்த ஊடகம் நமக்கு சொல்லவில்லை. இப்படி நிறைய கருத்துக்களை அள்ளி அஹ் தெளித்து சென்றிருக்கின்றார்கள் அம்மா அவர்கள். அஹ் மிகவும் சிறப்பு. அஹ் ஊடகங்கள் வந்து சாதகம் தான் செய்கிறது, பாதகம் இல்லை, பாதகம் தான் செய்கிறது, சாதகம் இல்லை என்று சொல்லி தனது வாதத்தை வைத்திருக்கின்றார்கள். மிகவும் சிறப்பு அம்மா. ஆஹ் இப்போ அம்மாவுடைய அந்த கருத்துரைக்கு எதிர்கருத்து விளைவிப்பதற்காக ஆஹ் ஆஹ் பொறியியல் வல்லுநர் அன்பு சகோதரர், அவருக்கு தெரியாதுல இன்றைக்கு வந்து ஊடகங்களால வந்து எந்த அளவுக்கு இந்த உலகம் வந்து உயர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற அப்படியே நல்ல ஆஹ் செய்திகளை எல்லாம் புள்ளி விவரங்களோடு தெல்ல தெளிவாக சொல்லுவதற்கு ஆஹ் தெல்லு தமிழ் சொல்லெடுத்து மொழிவதற்காக தனது உரையை ஆற்றுவதற்காக அன்பு சகோதரர், சிறந்த பேச்சாளர், கவிஞர், பொறியியல் வல்லுநர் ஆஹ் கவிஞர் விவேகானந்தன் சகோதரர் அவர்களை அம்மா அவர்களுடைய வாதத்திற்கு எதிர்த்தரப்பு வாதம் கொடுப்பதற்காக தாய்மொழி தளத்தின் உறவுகளுடைய பட்டிமன்ற நிகழ்வின் சார்பாக வரவேற்கின்றோம். வாருங்கள் சகோ.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற பாரதிதாசன் ஐயா அவர்களின் வரிகளுக்கு இணங்க அவையில் உள்ள அனைவருக்கும் இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் இந்த வாய்ப்பளித்த தாய் தமிழ் உறவுகள் அமைப்புக்கும் All India Book of Records எங்களுடைய பாசமிகு அன்பு சகோதரி நம்மளுடைய நடுவர் அம்மா அவர்களுக்கும் மற்றும் என் அணியை சார்ந்தவர்களுக்கும் மாற்று அணியை சார்ந்த அனைத்து உறவுகளுக்கும் என் இனிய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தலைப்பு ரொம்ப ரொம்ப சிறப்பான தலைப்பு. கடைசியா மோகன் அம்மாள் பேச அம்மா பேசிட்டு போனதெல்லாம் பார்த்தோம்னா எங்க அணிக்காகவே பாதி பேச நம்ம தெரிஞ்சுச்சு. அம்மா சொன்னாங்க, பதிமூணு வயசுல ஒரு பிள்ளைக்கு வந்து இதா அப்படின்னு அது குழந்தைலாம் வந்து சொன்னாங்க. ஒரு ரெண்டு மூணு தலைமுறைக்கு முன்னாடி பதிமூணு வயசுல ஒரு பிள்ளை வந்து ஆஹ் ஒரு என்ன சொல்ற பூ பெய்தல் உடனே கல்யாணம் பண்ணி வச்ச ஒரு சமுதாயம் தான் நம்ம சமுதாயம். அதுல இருந்து வந்து நம்ம பேசிட்டு இருக்கோம், கரெக்டா? சோ அதை ஃபர்ஸ்ட் நம்ம எடுத்துக்கணும்.
ஐயா அது திருமணம் ஆகி, இது திருமணம் ஆகாம.
இல்ல இல்ல கரெக்ட் கரெக்ட். இப்பயுமே திருமணம்லாம் இருக்கு, ஆனா ஒரு சட்டத்தின் மூலமா இது பண்ணிட்டு இருக்காங்கம்மா. ஆக்சுவலா வந்து என்னன்னா இன்ஃபர்மேஷன் ஏஜ் அப்படின்னு இப்ப சொல்றோம் நம்ம. இன்ஃபர்மேஷன் ஏஜ் அப்படின்னு சொல்றப்ப என்ன ஒரு ஒரு விஷயம்னா, இப்ப நம்மளுடைய தகவல் தொடர்பு தகவல் தொழில்நுட்பத்துல நிறைய வளர்ச்சி கண்டிருக்கோம் நம்ம. இன்னைக்கு வந்து கொரோனான்ற காலகட்டத்துல உலகமே முடங்கி இருக்குன்ற நேரத்துல இன்னைக்கு நீங்க நான் எல்லா நிறைய பேரோட இணையம் தான் நிறைய பேர் இதயங்களை இணைச்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட இணையத்துக்கு கொரோனாவுக்கு மிகப்பெரிய நன்றி இருந்தாலும் சொல்லிக்கிறேன் நான். ஏன்னா அந்த கொரோனால இன்னைக்கு எல்லாருமே சேர்ந்து இத்தனை உறவுகள் கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். அந்த விதத்துல வந்து என்னன்னா இன்னைக்கு மீடியா, அதாவது நம்மளுடைய தொழில், அதாவது நம்மளுடைய தகவல் தொழில்நுட்பமா இருக்கட்டும், இன்னைக்கு ஊடகங்களா இருக்கட்டும், இந்த ஊடகம்ன்றது நிறைய அறிவு சார்ந்த விஷயங்கள் இருக்குது. ஒரு இணையம் அப்படின்றதுல வந்து மூணு விஷயம் இருக்கும், குட், பேட், அக்லி, மூணுமே தான் இருக்கும். ஸோ நம்ம எதை எடுத்துக்கிறோன்றதான் முக்கியம். இப்போ ஒரு லைப்ரரியில போறோம், ஒரு புக்கு எடுக்கிறோம், நம்ம நூலகத்துல ஒரு புக்கு பக்கத்துல இன்னொரு புக்கு கிடைக்குது அப்படின்னா அது அதிகமா கிடைக்கிற மாதிரி தான். அதே மாதிரி இன்னைக்கு வந்து இ புக்ஸ் நிறைய சொல்றோம். இந்த இ புக்ஸை பொறுத்தளவுக்கு வந்து பாக்குறப்ப வந்து என்னன்னா, இப்போ ஒரு நூறு புத்தகத்தை நான் எடுத்துட்டு போனோம் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு மொபைல் போதும் எல்லாத்தையும் எடுத்துட்டு போறதுக்கு. ஆயிரம் புக்கு கூட வந்து ஒரு ஜிபிக்குள்ள வச்சு எடுத்துட்டு போயிட முடியும், ரைட்டா? ஸோ அப்போ வந்து இது வந்து தலை தொழில்நுட்பத்தோட ஒரு சிறந்த வளர்ச்சின்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு ஓ ஊபர், ஓலோ அப்படின்ற மாதிரிலாம் போயிட்டு இருக்காங்கல்ல, அதுல ஒரு பெண் நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள டிராவல் பண்ண முடியும். அவங்களோட இன்டர்நெட் கனெக்டிவிட்டி இருக்கிறதுனால அந்த ஜிபிஎஸ்ல வந்து அவங்க எந்த இடத்துல போறாங்க எந்த இடத்துல வர்றாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி இன்றைய தமிழ்நாடு தமிழ்நாடு ஊடகத்துறை இருக்குல்ல, ஊடகத்துறையில பதிமூணு சதவீதம் பெண்கள் வந்து தலைமை பொறுப்புல இருக்காங்க. ஸோ அப்போ வந்து என்னன்னா தலைமை பொறுப்புல அதிகமா இதா இருக்காங்க. இப்ப இந்த தகவலை வந்து நம்ம நிறைய பேர் வந்து வேற விதமா பாக்குறோம். இப்போ வந்து ஒரு விஷயம், ஒரு பெண்ணுக்கு அநீதி தான் நடக்குது அப்படின்னா அது வந்து மக்கள்கிட்ட போய் கொண்டு சேர்க்கறதுன்றது முன்னாடி நிறைய ஊடகங்கள் இருட்டடிப்பு செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ஒருத்தவங்க ஒரு மொபைல் வச்சிருந்தா போதும், உடனே அடுத்த நிமிஷத்துல வந்து அதை வந்து எல்லாத்துக்கும் சொல்லிட முடியும் அப்படின்ற ஒரு ஒரு விஷயம் இருக்குல்ல, அது வந்து மிகப்பெரிய ஒரு வளர்ச்சின்னு சொல்லலாம். இப்ப ஒரு சின்ன குழந்தைக்கு ஏதோ ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அடுத்த நிமிஷம் வந்து அந்த தகவல் வந்து தீ மாதிரி, காட்டு தீ மாதிரி எல்லாத்துக்கும் பரவிடுது, அது எல்லாத்துக்கும் கிடைச்சிருது அந்த தகவல். இந்த கிடைச்சறனால வந்து எது உண்மை எது பொய்ன்றது ஈஸியா நம்மளால பிரிச்சு பார்த்த முடியும். அதே மாதிரி நீங்க சொல்ற நம்ம கூகுள் சொல்றோம், எல்லாமே சொல்றாங்கல்ல, இப்ப வந்து ஏஐன்னு நம்ம சொல்றாங்க. இந்த ஏஐ பொறுத்தளவுக்கு என்னன்னா இன்ஃபர்மேஷன் ஏஜ்ன்றது. இப்ப நூறு புத்தகத்தை தனித்தனியா போய் தேடி பார்க்காம ஒரு நபர் இந்த நூறு புத்தகத்துல இருக்க விஷயத்தை சேர்த்து வச்சு ஒரு ஜூஸா கொடுக்குறாங்கல்ல, அதுதான் இன்னைக்கு இருக்கிற ஒரு பெரிய ஒரு நேர மேலாண்மை. நேரம் நமக்கு ரொம்ப குறையுதுன்னு சொல்லலாம். குறிப்பா பெண்களுக்கு என்னென்ன நல்லது பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னோம்னா வந்து அவங்களுக்கு இன்னைக்கு காலங்க இன்னைக்கு கால இது அதாவது காவலன் ஆப்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து ஒரு பெண்ணுக்கு அநீதி ஏதாவது நடந்தா ஒரு எமர்ஜென்சி பட்டன் ப்ரெஸ் பண்ணா போதும், உடனே போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் போய் அவங்கள பாதுகாக்கிறதுக்காக நிறைய முறைகள் வந்துருச்சு. அம்மா சொன்னாங்க ஸ்டேட்டஸ் வைக்கிறது ரைட்டா தப்பா அப்படின்றது வந்து ஸ்டேட்டஸ் வைக்கிறது தனிப்பட்ட விருப்பம் தான். ஆனா அதே சமயத்துல வந்து நம்மளோட இன்னைக்கு வந்து ஒரு எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நம்ம ஈஸியா அணுகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாலமாவே தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஸோ சரி, ஓகே, இந்த இதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய ஒரு விழிப்புணர்வுன்றது நிறைய கிடைச்சிருக்கு. இப்ப ஒரு விஷயம், இப்ப ஒரு ரோட் சேஃப்டி அப்படின்னு சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஒரு பெண்களுக்கு ரோட் சேஃப்டி என்ன முக்கியம், எப்படி இது பண்ணணும் அப்படின்றத உட்காந்து முன்னாடிலாம் ஒருத்தவங்ககிட்ட போய் கேட்டா அவங்க வந்து ஒரு விஷயத்த சொல்றதுக்கு தகவலை பரிமாறதுக்கு ரொம்ப தவிச்சிட்டு இருந்த காலகட்டத்துல இன்னைக்கு எல்லாமே ஈஸியா கிடைச்சிருது. அப்படின்றப்ப அடுத்து வந்து அவங்கள எம்பவர்மெண்ட்னு சொல்லுவாங்க. உமன் எம்பவர்மெண்ட் தான் இன்னைக்கு இன்னைக்கு மகளிர் தினத்துல மிக முக்கியமான பாயிண்டே அதுதான். ஸோ அப்போ வந்து அவங்களுக்குரிய இதை ஸ்பீக் அப் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மீ டூன்ற ஒரு மூமெண்ட்லாம் நடந்துச்சுல, இந்த மீ டூன்ற மூமெண்ட் எதுக்கு நடந்துச்சு அப்படின்னா, ஏற்கனவே தான் பாதிக்கப்பட்டிருந்தேன், எனக்கு இந்த பாதிப்பு நடந்திருக்கு, வேற யாருக்கு இந்த பாதிப்பு நடந்திருக்கூடாது, நான் முன்னாடி வந்து சொல்றேன்னு ஒரு இடத்துல இருக்காங்கல்ல. ஸோ அதுதான் மீ டூ மூமெண்ட். அது நிறைய ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்குது. இப்ப முன்னாடி இருந்த காலகட்டத்துல வந்து பார்த்தோம்னா வந்து சில சில என்ன சொல்றது பாலியல் வன்புணர்வு இதெல்லாம் சொல்றாங்கல்ல, அதெல்லாம் இமீடியட்டா ஒரு ஆக்ஷன், இமீடியட்டா என்கவுண்டர்லாம் ஒரு வாட்டி நம்ம வந்து தெலுங்கானால நடந்துச்சு. ஸோ தெலுங்கானா நடந்தப்ப அந்த காவல்துறை எல்லாத்தையும் பூ மாலைய பூவால தூவி வரவேற்றாங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ இது எப்படி நடந்துச்சு அப்படின்னா, அந்த ஒரு டாக்டர் அவங்க ஒரு டென்டிஸ்ட் அவங்க அவங்க போயிட்டு இருக்காங்க. நைட்ல போறப்போ ஒரு இடத்துல வந்து கரெக்டா அவங்க பைக் நிக்குது. அதுல வந்து அவங்க வந்து எரிக்கப்பட்டுறாங்க, வன்புணர்வு செஞ்சு எரிக்கப்பட்டுறாங்க. அது வந்து அது தெரிஞ்சு ஒரு ரெண்டாவது நாள்ல வந்து அந்த யார் அந்த தப்பு செஞ்சாங்க அவங்க என்கவுண்டர் பண்ணிட்டாங்க. எப்படின்னா அவங்க மொபைல் ஜிபிஎஸ் இதை யூஸ் பண்ணி தான் அவங்க பண்ணியிருக்காங்க. ஸோ அப்ப எந்த இடத்துல இந்த டவர் கட்டா இருக்கு, எப்படி இதை எடுத்து போயிருக்காங்க அப்படின்றத இந்த இது கொண்டாடுறாங்கல்ல.
இது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். இந்த உலகளாவிய இதுல வந்து தக தகவல் தொழில்நுட்பத்துல மகளிரோட பங்குன்றது ரொம்ப ரொம்ப அதிகம். ஏன்னா வந்து இப்போ காவலன் ஆப் அப்படின்னு சொல்றப்ப வந்து ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டர் தான் அவங்க வந்து ஒரு பப்ளிக் மீட்டிங்ல அவங்க சொல்லியிருப்பாங்க. சொல்றப்ப என்னன்னா வந்து இந்த காவலன் ஆப்ல வந்து உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வரும், அதாவது நீங்க ஒரு தல ஒரு போர்வைக்குள்ள வந்து ரகசியமா பேசுற விஷயத்துக்கு உங்க அண்ணனோ உங்க அப்பாவோ வந்து எங்க முன்னாடி நிக்கிறாங்க, அப்ப நீங்க எப்படி ஒரு அவேர்னஸ் இருக்கணும், அவங்க ஒரு விழிப்புணர்வு வீடியோ போட்டாங்க. அதுல வந்து என்னன்னா இன்னைக்கு சைபர் செக்யூரிட்டியா இருக்கட்டும், அதுல நிறைய ப்ராப்ளம் வருது. அது எல்லாத்துக்கும் அட்ரஸ் பண்றதுக்கு நிறைய இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கு. அந்த நம்பர்ல ஒரு கால் பண்ணோம்னா உடனே கிடைச்சிரும் உங்களுக்கு. உங்களுக்கு ஒரு நஷ்டங்கள் தவிர்க்கப்படலாம், உங்க ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா சொல்லுங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அடுத்தது எப்படின்னா, இப்போ இன்னைக்கு வந்து ஒரு இப்போ ஒரு இப்போ யூடியூபா இருக்கட்டும், ஒரு ஃபேஸ்புக்கா இருக்கட்டும், தன்னோட தனித்திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். எப்பயுமே நம்மளை குறை சொல்லக்கூடிய மனிதர்கள் எப்பயுமே இருந்துட்டு தான் இருப்பாங்க. இந்த நாலு பேருக்கு வாழ ஆரம்பிச்சோம்னா எப்பயுமே நம்மளால வாழ முடியாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த நாலு பேர் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா நம்ம வந்து அந்த மொதல் இருந்த நாலு பேர்த்துக்காக நம்ம வாழ்ந்து வாழ்ந்துடவும் முடியாது. இப்போ ஒருத்தவங்க தனித்திறமை வெளிப்படுத்துறப்ப அதுக்கு நிறைய விமர்சனங்கள் வரதான் போகுது. அந்த விமர்சனத்தை பார்த்து அவங்க தனித்திறமை நிப்பாட்டிட முடியுமானா முடியவே முடியாது. அதே மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து இப்போ ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு மகளிர் தினம் தொட்டி சொல்லணும் அப்படின்னா நீங்க ஒண்ணும் இல்லை, தமிழ் அப்படின்னு போட்டுட்டு யூடியூப்ல சர்ச் பண்ணீங்கன்னா தமிழ் இலக்கியங்களை தொல்காப்பியத்துல இருந்து எல்லா இலக்கியத்துக்கும் ஒரு வீடியோ, ஒரு பத்து வீடியோ பதினஞ்சு வீடியோ இருக்கும். அது யார் போட்டிருப்பா? நம்ம மகளிர் தான் போட்டிருப்பாங்க. அவங்க வந்து இப்பதான் வெளியே வர ஆரம்பிச்சிருக்காங்க. எப்ப வெளியே வர்றப்ப வந்து என்னன்னா சில இடை சருகல்கள் சறுக்கல்கள் இருக்கதான் செய்யும். ஆனா அதை கடந்து வர்றதுலாம் ஒரு முக்கியமான விஷயம். இப்ப நிறைய மார்பிங் நீங்க சொல்றது நடக்கதான் செய்யுது. அது எப்படி அதை த- கடந்து வர்றதுன்றத முக்கியமே தவிர்த்து அதுல நான் வாழவே மாட்டேன் அப்படின்னு சொல்ல முடியாது. ரோட்ல போனா ஆக்சிடென்ட் ஆகும், அதுக்காக ரோட்ல நடக்காம இருக்க முடியுமா? முடியாதுல்ல. அப்ப எப்படி ரோட்ல போகணுன்றது நமக்கு தெரிஞ்சிருக்குமே தவிர்த்து இது தப்பு அப்படின்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? ஸோ அந்த மாதிரி வந்து இன்னும் வந்து இன்னைக்கு வந்து ஒண்ணும் இல்லை, நம்ம மோகனம் அம்மாவே வந்து ஒரு ஊடகத்துல வந்து ஒரு செய்தியில வர்றப்ப எங்களுக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. சரி அம்மா வந்து இந்த அளவுக்கு தொலைக்காட்சியில வர்றாங்க அப்படின்றப்ப, அப்ப ஊடகத்துல வந்து ஒரே நேரத்துல எட்டு கோடி மக்களை பாத்துறாங்களா? உலக உலகத்துல இருக்க அனைத்து தொலைக்காட்சி சன் டிவில இருந்து எல்லாருமே பார்த்தாங்களா பார்க்கல? அப்ப அந்த ஊடகம் தான் நம்மள உலகத்துல போய் சேர்த்துருக்குது. இது நன்மையே தீமைன்னு அப்ப அவங்க தான் சொல்லணும் நமக்கு, கரெக்டா? சோ இந்த மாதிரி வந்து சொல்லிட்டே போலாம். இன்னைக்கு நிறைய பேரோட த இப்ப ஒண்ணும் இல்லை, நம்மளே ஒரு நல்லாசிரியர் இருக்காங்க. அவங்க வந்து தமிழ்நாடு கல்வி அமைச்சர்கிட்ட ஒரு வாங்கியிருக்காங்க. ஒரு ஊடகத்துல வந்ததுக்கு அப்புறம் ஒரு தினமலரா இருக்கட்டும், ஒரு சன் டிவியா இருக்கட்டும், வேற எந்த டிவியா இருக்கட்டும், அது வந்தது வந்து இன்னைக்கு உலகத்துல பார்க்கக்கூடிய அனைத்து தமிழ் பேசும் உறவுகளுக்கும் அவங்க போய் ரீச் ஆயிருக்காங்க. இது நன்மையா தீமையா நீங்க தான் சொல்லணும். ஸோ இந்த மாதிரி சொல்லிட்டே போலாம். நிறைய விஷயங்கள் இருக்கு. தவறுகள் நடக்குதுன்னா தவறுகளை எப்படி களையிறதுன்னு பாக்குறது தப்பு இல்லை. தவறே நடக்கக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. நம்ம எப்படி சேஃபா போறோம், ரோட்ல போறோம், டூ வீலர்ல போறோம், ஹெல்மெட் போடுறதுன்றது ஹெல்மெட் போடுறது நம்ம சேஃப்டிக்காக, சரியா? அந்த மாதிரி எப்படி ஊடகத்தை சரிவர பயன்படுத்திக்கணும்ன்றது நம்ம தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு வாய்ப்பளித்த அனைத்து நல்லவங்களும் நன்றியை தெரிவித்துக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மிகவும் சிறப்பு சகோ. வழக்கம் போலவே ரொம்ப ஆழமான கருத்துக்களோடு ஆஹ் மிக செறிவான திரட்டல் ஆஹ் ஓடு வந்து நல்ல தெளிவான கருத்துக்களோடு உங்களுடைய வாதத்தை எடுத்து வைத்திருக்கின்றீர்கள். மிகவும் சிறப்பு. இன்றைக்கு தொழில்நுட்ப வளர்ச்சி என்பது மிகவும் அபரிதமாய் போய் கொண்டிருக்கிறது இல்லைங்களா? இன்றைக்கு எதை எடுத்தாலும் ஒவ்வொரு துறையிலும் இன்றைக்கு வந்து அந்த தொழில்நுட்ப வளர்ச்சி வந்து ஆஹ் மிக அதிகமாகி கொண்டு போகிறது. தொழில்நுட்ப வளர்ச்சி இல்லை என்றால் இன்றைக்கு பெண்கள் மட்டுமல்ல, இந்த நாட்டுக்கே வந்து ஒரு முன்னேற்றமே இல்லை. ஏனென்றால் இன்றைக்கு ஒரு சின்ன அந்த தள்ளுவண்டி இட்லி கடையில கூட வந்து அந்த போன் பே பண்றது, ஆஹ் அடுத்து இந்த கூகுள் பே பண்றது, இது எல்லாமே இருக்குது. இப்போ நம்ம இப்ப இந்த இதுல வந்து நிறைய கொண்டுட்டு போக முடியாது. ஆஹ் சகோதரர் சொன்னாரு, இப்போ வந்து ஒரு ஜிபில வந்து ஒரு நூறு புத்தகத்தை வந்து நம்ம கொண்டு போகலாம். அதே அந்த நூறு புத்தகத்தை ஒரு பையில வச்சு நம்மளால கொண்டு போக முடியாது. அப்ப எப்படி வந்து லகுவாக்கி இருக்குது பாருங்க. இந்த வந்து ஊடகங்கள் நம்மளுடைய வாழ்க்கை வந்து நம்மளுடைய பாரத்தை வந்து அது வந்து லகுவாக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லிருக்காங்க. அந்த இ புக்கு லைப்ரரிக்கு போனா நம்ம அவ்வளவு நிறைய தேடணும். இந்த இ புக்ல நிறைய வந்து புத்தகங்கள் வச்சு நம்ம வந்து அந்த நம்ம பாத்துக்கிறோம் இல்லைங்களா? இப்ப அடுத்ததா பாத்தீங்கன்னா இப்ப இந்த ஜிபிஎஸ் அப்படின்ற அந்த சொல்லக்கூடிய அந்த ஒரு ஆப்பு கேமரா இன்னைக்கு எந்த இடத்துல அந்த நேரம் தவறாத அது வந்து தெள்ள தெளிவாக அது வந்து ஆஹ் காட்டக்கூடியது. இது பல அசம்பாவிதங்களை வந்து தடுக்கக்கூடியதாகவும் இருக்கிறது என்று சகோதரர் சொன்னார். உம் இன்றைக்கு ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா அது அடுத்த நிமிடம் ஆஹ் வந்து காட்டுத்தீ போல பரவிடுது. அது அப்படியே ஒருத்தர் நம்ம என்ன பண்றோம், நம்ம வந்து இணையத்துல போடுறோம் அல்லது வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல போடுறோம் அப்படின்னும் போது அது அப்படியே ஒரு நிமிடத்துல வந்து ஆயிரம் பேருக்கு வந்து வந்து பரவிடுது. அது அப்ப வந்து அந்த நிமிடம் வந்து அதை வந்து நம்ம கண்டுணர முடிகிறது. இன்றைக்கு ஒருவருக்கு ஒரு ரத்தம் தே தேவைப்படுகிறது என்று சொன்னால் இன்றைக்கு இந்த வகை ரத்தம் ஆஹ் குருதி தேவைப்படுகிறது என்று சொல்லும் போது அதுவும் அப்படித்தான் காட்டுத்தீயை போல ப பரவி அது அடுத்த வந்து ஒரு ஒரு மணி நேரத்துல அல்லது அரை மணி நேரத்துல உரியவருக்கு சென்று அது வந்து அந்த கொடை குருதி கொடுக்கக்கூடிய அந்த விஞ்ஞான தொழில்நுட்பம் வந்து இன்றைக்கு வந்து வளர்ந்திருக்கிறது. இது வந்து நமக்கு வந்து சா சாதகம் தான், இது வந்து பாதகம் இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அடுத்ததாக ஒரு உண்மை சம்பவத்தை எடுத்து சொன்னாரு. எல்லாருமே நாடறிந்த வந்து இந்த சம்பவம் ஆஹ் தெலுங்கானா மாநிலத்துல வந்து அந்த ஆஹ் பயிற்சி மருத்துவரா அவங்க வந்து போகும்போது அந்த இடையிலே வந்து அவர்கள் அந்த வா இருசக்கர வாகனம் நின்று விடுகிறது. எந்த இடத்தில் அது அந்த வாகனம் நிறுத்தப்பட்டிருக்கிறது, எந்த இடத்தில் அது தொடர்பு எல்லை துண்டிக்கப்பட்டிருக்கிறது, இப்படி தெள்ள தெளிவாக வைத்து அந்த ஆஹ் என்ன சொல்றது அந்த நெட்வொர்க் அதை வைத்து பார்த்து உடனே அந்த அளவுக்கு வந்து என்ன பண்ணார்கள் நமது காவல் நண்பர்கள் வந்து என்கவுண்டர் பண்ணாங்க. அப்ப இதுக்கு எல்லாமே வந்து அது இல்லை என்றால் அது அந்த அந்த எந்த இடத்துல இருக்கிறாங்க என்பதை நம்மளால துல்லியமா தோராயமா நம்மளால கண்டுபிடிக்க முடியாது இல்லைங்களா? அப்ப இந்த ஒரு அந்த காவலன் ஆப்பு அதன் மூலியமா நமக்கு வந்து நிறைய விடயங்கள் வந்து நமக்கு செய்திகள் தகவல்கள் தெரிகிறது. இப்ப நாலு பேருக்காக நம்ம மாறணுன்ற அவசியம் இல்லைங்க. நம்ம முன்னாடி வந்து நாலு பேருக்காக மாறணும் அப்படின்னா நம்ம அப்படியே மாறிக்கிட்டே போக வேண்டியதான் அப்படின்னு சொல்லி வந்து இறுதியான ஒரு பாய ஆஹ் வந்து ஒரு தகவலையும் சொன்னாருங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு தொலைக்காட்சியில வந்து இன்றைக்கு வந்து அம்மா வந்திருக்காங்க அப்படின்னா அது வந்து நமக்கு வந்து எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி தருகிறது. கிட்டத்தட்ட பல கோடி மக்கள் வந்து அதை பார்க்கக்கூடிய அந்த ஒரு தொலைக்காட்சியினுடைய அந்த ஊடகம் வந்து இன்னைக்கு வந்து ஆஹ் ஒருவருடைய சாதனையை ஆஹ் வந்து உலகுக்கே வந்து அது அறிய செய்கிறது இல்லையா? அது வந்து ஆஹ் எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியை தருகிறது. ஒரு வினாடியில ஒரு நிமிடத்துல வந்து உலகமே அறிய செய்யக்கூடிய அந்த சாதனையின் வந்து முகவரியை காட்டக்கூடியது ஊடகங்கள் தான். இது வந்து எல்லா விதத்திலும் நமக்கு வந்து சாதகமாக தான் இருக்கிறது. நம்ம வந்து சாலையிலே பயணிக்கின்றோம், நமது பாதுகாப்புக்காக நாம் தலைக்கவசம் அணிவதும் தலைக்கவசம் அணியாமல் போவதும் நம்மளுடைய பாதுகாப்புக்காக, அதுபோலதான் இந்த ஊடகங்களும் என்று சொல்லி மிக தெளிவாக தனது வாதத்தை வைத்திருக்கின்றார். மிகவும் சிறப்பு சகோ. தாய் தமிழ் உறவுகள் சார்பாக, அனைத்து பேச்சாளர்கள் சார்பாக எங்களது வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் சகோ.
நன்றி சார். நன்றி.
ஆஹ்.